இந்த வாட்டி எங்கள் கொலுவில் வந்து வருஷா வருஷம் கொலுவில் வந்து பிள்ளையார் தீம் நான் வைப்பேன். எப்பயுமே என்னோடய பிள்ளையார் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இதில் வந்து தேங்காய் பிள்ளையார் இதெல்லாம் ரொம்ப பிக். இது வந்து கேரளாவில் வாங்கினது, இது கோவாவில் வாங்கின ம தென்னை மரத்தால் பண்ண பிள்ளையார் இது. இது நவதானிய பிள்ளையார். அப்புறம் இது வந்து நம்ம மாக்கல் பிள்ளையார். ஸோ எங்கெல்லாம் போனோமோ பிள்ளையார் நான் கலெக்ஷன்ஸ் பண்ண வாங்கிடுவேன். இது வந்து மரத்தில் பண்ண பிள்ளையார். அப்புறம் இது வந்து கலிஃபோர்னியா மண்ணில் பண்ண பிள்ளையார். இது வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகிடுது, அதோட கலர் அப்படியே இருக்குது. இது கலிஃபோர்னியா மண்ணுலேருந்து அவள் பண்ணி கொடுத்தா. இது நவதானிய பிள்ளையார். ஸோ எங்கெல்லாம் பிள்ளையார் கிடைக்குமோ எல்லா பிள்ளையார் கலெக்ஷன்ஸ் நான் பண்ணுவேன். இது ஒன்றே ஒன்று நான் வந்து கிளேயில் பண்ண பிள்ளையார். அப்புறம் யானை கலெக்ஷனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பிள்ளையாரோட யானை படை மாதிரி சும்மா ஜஸ்ட் வச்சுருக்கேன். இது வந்து இந்த வாட்டி எங்கள் வீட்டு தீம் வந்து எங்கள் ஆற்று தீம் வந்து மரத்தடி விநாயகர்னு பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணியிருக்கேன் கொஞ்சம் மரம்லாம் பண்ணி எல்லாமே ஹேண்ட்மேட் தான். அவருக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கும் ஒரு யானைப்படை ஃபுல்லாக யானையெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து இது வந்து இவ்வளோ பிள்ளையாருக்கு வந்து இதை வந்து நெய்வேத்தியம் இதெல்லாம். அதுக்கப்புறம் இது வந்து கல்யாண செட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். பொண்ணு மாப்பிள்ளை அவளுக்கு சீர்வரிசையெல்லாம் நகை, அப்புறம் வெத்தலை பாக்கு, பருப்பு தேங்காய் எங்களோடதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது பருப்பு தேங்காய். அப்புறம் பொண்ணுக்கு இது வந்து காஸ்மெட்டிக்ஸ் மாதிரி ஷாம்பூ, சென்ட்டு, சீப்பு இதெல்லாம் எல்லாமே மினிச்சரில் எப்படி பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணி பண்ணியிருக்கேன்.
ஹேண்ட்மேடுங்களா இது எல்லாமே?
எல்லாமே
வீட்டில் அவுட் ஆஃப் வேஸ்ட்டில் பண்ணியிருக்கீங்களா? என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க இதுக்கு?
இது எல்லாமே வந்து க்ளே க்ளேயில் பண்ணியிருக்கேன். இது வந்து தேங்காய் வந்து க க்ளேயில் பண்ணி தேங்காய் நார் கலெக்ட் பண்ணி அதை வச்சு அதால் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது மாதிரி டால் வாங்கிட்டு அந்த டாலில் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஹாப்பி ஜூஸ் பாட்டில், அதில் வந்து ராஜஸ்தானி மாதிரி பண்ணியிருக்கேன். இதுவும் க்ளே ஒர்க்கு. அப்புறம் வந்து ராதாகிருஷ்ணா, அது உடன் அது பீஸ் அப்படியே கிடைக்கும், அதில் டெக்கரேட் பண்ணியிருக்கேன், ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கேன். ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு அதுக்கு ஒரு கோவில் மாதிரி மந்திர் மாதிரி கட்டியிருக்கேன். இதெல்லாமே வே பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் மாதிரி. இது எல்லாமே பாக்ஸு.
இப்போ அந்த ராதாக்கு பின்னாடி இருக்க அந்த மண்டபம் வந்து நீங்கள் ரெடி பண்ணது.
ஆமாம் ஆமாம். அது அப்புறம் இந்த கீழே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஃபோன் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்வீட் பாக்ஸு, ஃபோன் பாக்ஸு, இது மாதிரி அந்த பாக்ஸெல்லாம் நான் எதுவுமே தூக்கி போட மாட்டேன். அதெல்லாத்தையும் வச்சு இது மாதிரி ஒரு மந்திர் மாதிரி பண்ணியிருக்கேன்.
ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த தேங்காவும் அது மாதிரி தான் பண்ணியிருக்கீங்களா?
இதுவும் க்ளேயில் பண்ணிவிட்டு நம்மளோட தேங்காய் நார் கலெக்ஷன் கலெக்ட் பண்ணி வைப்பேன் நிறையா.
கிளேல பண்ணிட்டு தேங்காய் நார்,
எப்பயும் தேங்காய் நார் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து பண்ணது.
அருகம்புல் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க.
அருகம்புல் வந்து அருகம்புல் வந்து நிஜமான அருகம்புல் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன் சுவாமிக்கு போட்டதை. அதை வந்து நான் வந்து இதை அதை வந்து காய வச்சு அதில் கலர் பண்ணி ஒரு மினிச்சராக குட்டியாக பண்ணியிருக்கேன். சரி, இது மோதகம், அப்புறமா இது பைனாப்பிள், என்ன சுவாமிக்கு என்னெல்லாம் பூ என்னால் முடிஞ்ச எல்லா இதுவும் வச்சுருக்கேன். இவருக்கு வந்து தனியாக நைவேத்தியம் பண்ணுற மாதிரி சந்தனம், குங்குமம், இதுலேயும் எல்லாம் வச்சுருக்கேன். செவ்வாழை, அப்புறம் அந்த குட்டி வாழை, வாழைப்பழம், கிளே.
இது எல்லாமே இப்ப நீங்க நீங்க பண்ணது தான்.
ஆமாம், ஹேண்ட்மேடு ஹேண்ட்மேட் தான் இது எல்லாமே.
ரொம்ப அழகா இருக்கு. தேங்கா
வெத்தலை வெத்தலை பாக்கு, தேங்காய், அருகப்புல், ஒரு மாலை. சுவாமிக்கு நமக்கு என்ன தோன்றதோ அப்போ எனக்கு என்ன தோணித்தோ அதெல்லாம். அப்புறம் இந்த ட்ரீ வந்து ஒரு பேப்பரால் பண்ணியிருக்கேன். பேப்பரால் பண்ணி அப்புறம் பிள்ளையாரும் அவர் வந்திருக்கார், அழகாக வந்திருக்கார், வந்து உட்காந்துருக்கார். அதுவும் ஆமாம் ஆமாம்.
இப்ப பிள்ளையாரும் நீங்க பண்ணதுங்களா?
அது அப்புறம் இதெல்லாமே கார்ட்போர்ட்ஸ் எல்லாமே பாக்ஸை நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வச்சு மாடிப்படி, அவருக்கு மேடை, இதெல்லாம் வந்து இந்த ஃபோன் வர பாக்ஸஸ்ஸு. அது மாதிரி அமேசான் பாக்ஸ்லாம் வரும் இல்லையா, எதுவுமே தூக்கி போட மாட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எதுக்கு எது யூஸ் ஆகும்ன்ட்டு அது மாதிரி ஜஸ்ட்டு கோ கோலம்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த பிள்ளையார், எல்லா பிள்ளையாருக்கு வந்து யானை வாகனம் மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு யானை நிறையா வச்சுருக்கேன்.
அப்படியே தமிழ்நாடு வைப் கொண்டு வந்திருக்கீங்க. அந்த கோயிலுக்கு வந்து காவி வெள்ளையில இருக்கும் இல்லைங்களா? கோயில் சுற்றுச்சுவர்.
ஆமாம் ஆமாம்.
அந்த கான்செப்ட்ல பண்ணியிருக்கீங்க.
அதுக்கப்புறம் இது வந்து விளக்கு, நம்ம புது விளக்கு தான். அதில் வந்து நம்ம ஏற்ற முடியாது இல்லையா இங்கெல்லாம், அதனால் சும்மா லைட்டை வந்து விளக்கு மாதிரி வச்சுருக்கோம் பிள்ளையாருக்கு.
ரொம்ப அழகா இருக்கு.
அப்புறம் இந்த
இப் இந்த பொம்மைக்கு வந்து ட்ரெஸ்ஸு, இந்த ஜுவல்லரிலாம் நீங்களே பண்ணதுங்களா?
ஆமாம் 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 பொ ஆமாம் புடவை வந்து இந்த ப்ளவுஸ்லேருந்து கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து இது காசி மலைலாம் லேஸ் மாதிரி லேஸில் வாங்கி அதில் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ் பண்ணியிருக்கேன்.
ஹேண்ட்மேட். காசி மாலாலாம் ரொம்ப அழகா இருக்கு.
அவள் இன்னொன்று நெக்லேயும் ஒன்று போட்டுருக்கா, அது தெரியல.
அப்படிங்களா?
அது ஒரு நெக்கில் வேறு ஒன்று இருக்குது.
ஓ! ரொம்ப அழகா இருக்கு. ஆ தெரியுது. இப்ப தெரியுது. சோக்கர் மாரி பண்ணியிருக்கீங்க.
ஆ சோக்கர் மாதிரி. ஏன்னா இவாவோட கழுத்து வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அது சோக்கர் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன்.
ஆ. தெரிஞ்சிருச்சு. நாங்க பார்த்துட்டோம்.
ஏன்னா
ரொம்ப அழகா இருக்கு.
அப்புறம் ஜடை. ஸோ இவா ப்ளூ கலர் போட்டிருக்கிறதுனால ப்ளூ பண்ணியிருக்கேன். பையனுக்கும் அந்த மாதிரி.
நெத்திச்சூட்டி எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம், நெத்தி சுட்டி. பையனுக்கு வந்து ஒன்றுமே நகை இல்லைன்ட்டு ஒரு செயின், அப்புறம் பிரேஸ்லெட்டு, அவருக்கு மோதிரம், வைர மோதிரம், வாட்சு.
ரொம்ப அழகா இருக்கு. ஓ! வைர மோதிரங்களா இது? அ.
என் பையன் சொல்கிறான், நீங்கள் பொண்ணுக்கே எல்லாம் பண்ணுறீங்க, பையனுக்கெல்லாமும் நிறையா போடுங்கன்னா. ஸோ அதனால் வைர மோதிரம் போட்டுடலாம்.
ஆமா. அவருக்கும் செயின்லாம் போட்டுருக்கீங்க.
ஆமாம், ஒரு வாட்ச்சு, வாட்சில் ஜஸ்ட்டு வாட்ச் மாதிரி போட்டிருக்கேன்.
ஆ.
இது இதில் வந்து
ரொம்ப அழகா இருக்கு. பார்த்தேன். ஜடப்பில்ல. எல்லாமே ரொம்ப நுணுக்கமா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ரொம்ப அழகா இருக்கு.
அப்போது என்ன தோன்றதோ அதை அப்படியே பண்ணிவிடுவேன். இந்த பொண்ணு வந்து அப்படியே நம்ம சவுத் இந்தியன் பொண்ணு மாதிரி இருக்கு.
நீங்க கொலு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அத ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன்.
ஓகே.
இதுவும் வந்து ராம் லலா. எங்கள் வீட்டில் போன வருஷம் கொலு இல்லை, ஸோ இந்த வருஷம் இருக்கிறதுனால இந்த வாட்டி ராமர், சின்ன குழந்தை ராமர், அவர் வில்லு வச்சுட்டு இருக்கார். இவர் குழந்தை கிருஷ்ணர். ஸோ ரெண்டு குழந்தையா வச்சுருக்கோம். இது வந்து முருகர்.
இப்ப இந்த இ இந்த ராமர் லக்ஷ்மணருக்கும் ஜுவல்லரி இந்த
ஆ எல்லாமே இப்போ ராமர் கிருஷ்ணர்.
ராமர், கிருஷ்ணர்.
ஆமாம், கிருஷ்ணர் கொண்டையெல்லாம் போடு, ஆனால் மயில் இது மட்டும் வைக்க முடியல.
ஆ.
கிருஷ்ணர் கொண்டையெல்லாம் போட்டிருக்கேன்.
பொம்மை மட்டும் வாங்கிட்டு மத்தபடி
பொம்மை வாங்கிட்டு நான் வந்து என்னோட எப்படி க்ரியேட்டிவ் அதை எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு யூடியூப்லேயும் நிறைய பேர் சொல்லித்தரா அது மாதிரிலாம்.
ம்.
அதான் அந்த டி வீடியோஸ்லாம் நிறையா பார்ப்பேன் நான். அப்
கொலுசு ரொம்ப அழகா இருக்கு.
இவருக்கு வந்து ஒயிட் அண்ட் ரெட்டு, அவருக்கு வந்து மெரூனு ராமருக்கு.
குழந்தை ராமரா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
ஆமாம். அப்புறம் இது வந்து ராமரோட பின்னாடி வைக்கிற அந்த வி வைக்கிறோம் இல்லையா அம்பு, அது வந்து நம்மளோட நெயில் பாலிஷோட மூடி இருக்கும் இல்லையா, அது கூட தூக்கி போடலாம்.
ஆ, ஆ. ஆ.
அதோட தான் அவரை வச்சு கட்டி அதில் அவருக்கு பண்ணியிருக்கேன், அது அம்பு மாதிரி.
ஆ.
ஸோ அந்த ஷேப்பில் இருக்குது. இதுவும் குட்டி முருகர் வந்து குட்டி டால் வாங்கிட்டு அதில் வந்து சரவண பொய்கை மாதிரி ஒரு தீம், ஜஸ்ட் ஒரு ஏன்னா ஆறுமுகம்.
ஆறு முகமும். வேலு, இந்த ஜுவல்லரி எல்லாமே நீங்க பண்ணது.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அழகா இருக்கு. இந்த தேர்?
தேர் வந்து இங்கே மலைமந்திர் இருக்குது நம்மளோடதுல, அதில் வந்து தங்க தேர் வந்தது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. ஸோ அதனால் இது ரெண்டு வருஷம் முன்னாடி பண்ணது தங்கத்தேரோட கான்செப்டில்.
ஆ.
ஸோ நம்ம டெல்லிக்கும் தங்கத்தேர் வந்திருக்கு மலை மந்திரில் அப்படின்னு சொல்லிட்டு மலை மந்திர் பண்ணணும்னு ஆசை, அது பண்ணலை. அதில் தேர் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் முருகர் பக்கத்தில் வச்சுருக்கேன். அங்கே உள்ளேயும் ஒரு முருகர் ஒரு இது வச்சுருக்கேன். தேர் வந்து அதுவும் கார்ட்போர்டில் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே கார்ட்போர்டில் கோல்டன் பேப்பர் ஒட்டிட்டு. இது வந்து இது வந்து அம்பாள் ஃபேஸு. இதை எப்பயுமே நான் அம்பாள் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுவேன் அழகாக பண்ணணும்னு. அவள் இந்த வாட்டி அம்பாள் உக்காண்டிருக்கா, போன வாட்டி நிற்கிற மாதிரி பண்ணேன், இந்த வாட்டி உக்காண்டிருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். அவள் பாதம் கீழே வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இது ஒரு ரங்கோலி மாதிரி ஒரு கிளேயில் ஒர்க் பண்ணிவிட்டு அது பாதம் வச்சுருக்கேன். அப்புறம் அம்பாளுக்கு பழம்.
இதுவுமே ஹேண்ட்மேடுங்களா?
ஆமாம்,
ரொம்ப அழகா இருக்கு. இந்த காசு வந்து கொட்டுற மாதிரி வந்து கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
கார்ட்போர்ட்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆ ஆ அது கொட்டுற மாதிரி. அப்புறம் இதுவும் ஒருத்தர்.
செலோ டேப் வச்சிருக்காங்க.
ஆமாம்,
செலோ செலோ டேப் வச்சுட்டு அழகா ரொம்ப கிரியேட்டிவா பண்ணி
அதில் வந்து தங்க காசு போடுற மாதிரி அது காசி மாலை அது.
ஆ.
ஸோ ரொம்ப பெரிய மாலையாக இருந்தது இந்த அம்பாளுக்கு. எப்பயும் நான் வருஷம் வருஷம் போடுவேன் அம்பாளுக்கு. ஸோ இந்த வாட்டி அந்த மாலை அதில் போட்டுட்டு இது காசு கொட்டுற மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் அம்பாளுக்கு ப பழம்லாம் நெய்வேத்தியத்துக்கு வச்சுருக்கேன்.